இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருக்க Red One அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஹீரோஸா டபிள்யூ டபிள்யூ ராக்கும் கிறிஸ் இவான்ஸும் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி சூப்பர் ஹீரோஸாக நடிச்சிருந்தாங்க. நம்ம ராக்கு டிசி யூனிவர்ஸில் பிளாக் ஆடம் அப்படிங்கிற சூப்பர் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. ஆக்டர் கிறிஸ் இவான்ஸ் கேப்டன் அமெரிக்காவா மார்வல் சூப்பர் ஹீரோ மூவியில் நடிச்சிருந்தாரு. மார்வல் சூப்பர் ஹீரோவும் டிசி சூப்பர் ஹீரோவும் சேர்ந்து நடிச்சிருக்க இந்த படத்துடைய பேர் தான் Red One. First இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்க்கலாம். கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது சாண்டா கிளாஸ். கிறிஸ்மஸ் அன்னைக்கு சாண்டா கண்டிப்பாக எல்லாரோட வீட்டுக்கும் வருவார், சின்ன பசங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்பாரு அப்படின்ற வழக்கம் எப்பயுமே கிறிஸ்மஸ் ஆனால் அது ஒரு நம்பிக்கையாக இருக்கும். இப்போ நார்த் போலில் கிறிஸ்மஸ் தாத்தா அவருடைய டீமோடு சேர்ந்து குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கான எல்லா வேலைகளையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் அத்துமீறி நார்த் போலில் யாரோ தூந்து சாண்டா கிளாஸை கடத்திட்டு போயிடுறாங்க. சாண்டா இல்லைன்னா கிறிஸ்மஸும் இல்லை அப்படின்னு கிறிஸ்மஸை காப்பாற்றணும், சாண்டாவையும் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம ஹீரோ ராக்கு முயற்சியில் இறங்குறாரு. அப்பதான் ஒரு விஷயம் தெரிய வருது, சாண்டா கடத்தலுக்கும் நம்ம ஹீரோ கிறிஸ் இவான்ஸுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு. சாண்டா கிளாஸை கடத்தினது யாரு, நம்ம ஹீரோஸான கிறிஸ் இவான்ஸும் ராக்கும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சாண்டாவையும் கிறிஸ்மஸையும் காப்பாத்துனாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. இந்த கதையை நீங்க ஜாக்கி ஜானின் சாகசங்கள் அப்படிங்கிற கார்ட்டூன் சீரீஸ்லேயே ஒரு எபிசோட்ல வந்திருக்கும், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. சாண்டாவை கெட்ட மந்திரவாதி கடத்திருப்பான். அப்புறம் நம்ம Jackie Chan, Julie, uncle Bima இவங்கெல்லாம் சேர்ந்து சாண்டாவை காப்பாத்தி கிறிஸ்மஸையும் காப்பாத்திருப்பாங்க. இது ஒரு எபிசோடா வந்த கதை. இப்ப ஒரு முழு படமா இதை எடுத்திருக்காங்க. என்னதான் கதையோட கரு ஒரே மாதிரி இருந்தாலும் இது வேற மாதிரி எடுத்திருக்காங்க. நிறைய விஷயங்களை புதுசா இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துல வர ஃபேண்டசி எல்லாமே ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பரவாயில்ல, படம் ரொம்பவே சூப்பராகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் எடுத்திருக்காங்க. படத்துல வர ஃபன், சென்டிமெண்ட், ஆக்ஷன் அப்படின்னு எல்லாமே சூப்பராக இருக்கு. டோட்டலாக சொல்லணும்னா ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு சூப்பரான ஃபேண்டசி ஆக்ஷன் அட்வென்ச்சர் நிறைஞ்ச ஒரு சூப்பரான படம். செக் பண்ணி பாருங்க. இந்த படம் இப்போ தமிழ் டபுள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.